சின்னத்திரை கலைஞர்கள் ஒரே தொலைக்காட்சியில்தான் நடிப்போம் என இருக்க மாட்டார்கள். எந்த தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி, நல்ல கதாபாத்திரமாக உள்ளதா என பார்த்து நடிப்பார்கள். அப்படி இப்போது ஒரு நடிகை பற்றிய விவரம்தான் வெளியாகி உள்ளது. அதாவது பிரபல நடிகை ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இருந்து இப்போது விஜய் டிவி பக்கம் வந்துள்ளார். ஜீ தமிழில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி சீரியலில் பேய் சித்ரா என்ற கதாபாத்திரத்தில் நடித்த யமுனாவை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். இந்த தொடர் மூலம் இவருக்கு தனி ரசிகர்கள் கூட்டம் கிடைத்தது. வெயில் படத்தை தொடர்ந்து சில படங்களில் நடித்து இருந்தாலும் அது அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கவில்லை என்பதால் சீரியல்களில் நடிக்க தொடங்கிய அவருக்கு சின்னத்திரை மிக பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. முதல் முதலில் இவர் அபூர்வராகம் என்னும் சீரியலில் அறிமுகமானார். இதில் அவரது தங்கையும் நடித்து இருக்கிறார். சீரியல்களில் நடித்து கொண்டிருக்கும் போதே திருமணம் செய்ய இவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. சமீபத்தில் விஜய் ஆண்டனியின் கொலை படத்தில் நடித்து இருந்த யமுனா இப்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் புதிய தொடரில் நடிக்க இருக்கிறார். வீட்டுக்கு வீடு வாசல் படி என்ற புது தொடரில்தான் நடிக்கிறாராம். ஏற்கனவே இந்த தொடரின் புரோமோ வெளியாகிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.